ஓம் சக்தி சக்திகளே, கோயம்புத்தூரை சேர்ந்த பாப்பநாயக்கம்பாளையம் புதூர் சக்தி கோகிலா அவர்கள். அவர்களுக்கு ஒரு மகன், பேரு கார்த்தி. இந்த கோகிலா அவர்கள் சிறு வயது முதற்கொண்டே அம்மாவின் பக்தர், தொண்டர். இவங்க இந்த மகனுக்கு ஒரு முறை அம்மாவை பார்க்கும்பொழுது அம்மா சொன்னார்கள், அவனுக்கு நேரம் சரியில்லை, அதனால 9 பௌர்ணமி தொடர்ந்து வந்து மருவத்தூர்ல அங்க பிரச்சனை பண்ணவை. சும்மா அங்க பிரச்சனை பண்ணா பத்தாது, கையில வலது கையில நவதானியத்தை ஒரு துணியில புடிஞ்சு கையில கட்டிக்கிட்டு அங்க பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு அம்மா சொன்னாங்க. தவறாம செஞ்சிடணும்னு சொல்லி சொன்னாங்க. அவங்களும் அதே மாதிரி 8 பௌர்ணமி தொடர்ந்து கரெக்டாக செஞ்சுட்டான் அந்த பையன். 9வது பௌர்ணமி தான் விதி விளையாடுது. என்ன பண்ண நடக்குதுன்னா, இந்த கார்த்தியினுடைய நண்பன் ஒருவன் அவன் வந்து புதுசாக ஸ்ப்ளெண்டர் பைக் வாங்கியிருக்கிறேன், வா பைக்லேயே மருவத்தூர் போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றான். ஆனால் இவங்களுடைய தாயார் வந்து வேண்டாம், நீ இப்போ போல பஸ்லேயே போ, அதெல்லாம் வேண்டாம், அது கடைசி மாதம் ஏமாந்து போயிரு அப்படின்னு சொல்கிறாங்க. இவனை அதை தாய் சொல்ல தட்டாமல் பஸ்ஸில் போகிறக்கா பஸ் ஸ்டாண்டு போயிட்டானுங்க. பஸ் ஏற போகிற நேரத்தில் அவனுடைய நண்பன் வந்து பிடிச்சிக்கிட்டான். பிடிச்சிக்கிட்டு பலவாறு அவனை பேசி கன்வின்ஸ் பண்ணி, மருத்துவர் வரைக்கும் வேண்டாம், நீ ஒரே ஒரு ரவுண்டு எங்கூட பைக்கில் வந்தேன்னா போகுது அப்படின்னு சொல்லி கிளிங்க பைக்கில் பின்னால் உட்கார வச்சு வண்டியை நேராக சென்னை ரூட்டில் விட்டுட்டானுங்க. சின்னச்சேலத்துக்கு பக்கத்தால் வரும்பொழுது தான் அந்த நிகழ்ச்சி நடந்தது. என்ன நடந்தது அப்படின்னாங்க, எல்லாம் 2 பேரும் சாப்பிட போனாங்க, சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வரும்பொழுது தான் அந்த நண்பன் என்ன பண்ணுறான், அவன் ஏற்கனவே பிராந்தி வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறான். அது இந்த பையனுக்கு தெரியாமல் ஒன்றுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லி மறைவா போய் குடிச்சிட்டு வந்துட்டான். குடிச்சிட்டு வந்த இவன் நண்பன் தான் வண்டியை ஓட்டுறான். அதனால ரோட்டோரம் இருந்த ஒரு கிரில் கேட்டு போட்ட வீட்டில் அந்த கேட்டு மேலே கொண்டு வண்டியை அடித்தான். வண்டி அடித்ததில் நல்லா வேகம் 2 பேர்த்தையும் தூக்கி வீசிச்சு. 2 பேரும் மரத்து மேலே போய் உளுந்து கீழே விழுந்தாங்க. அதில் இந்த குடிகார நண்பன் ஸ்பாட் அவுட்டு, அப்பயே செத்து போயிட்டான். ஆனால் சக்தி கார்த்தி என்ன ஆனா மரக்கிளையில தொங்கிட்டு இருக்கிறான். எப்படிங்க? சுயநினைவு இல்லாம மண்டையில் அடிபட்டு ஒரு மரக்கிளையின் கொம்பு அவனுடைய சட்டையை முதுகு பக்கம் குத்தி இப்படி தூக்கி பிடிச்சிருக்குது. அந்த சட்டை வலுவில தொங்கிட்டு இருக்கிறான். இதுதான் நடைமுறை.
காலையில் விடிஞ்ச பின்னால்தான் எல்லா ஜனமெல்லாம் வந்து பார்த்து ஐயோ இங்கே இப்படி தொங்கிட்டு இருக்கிறா ஒருத்தர் செத்து கிடக்கிறா அப்படின்னு எல்லாம் வந்து கூட்டம் கூடிடுச்சு. ஜனங்கள்லாம் கூடின பின்னால பாருங்க என்ன நடக்குதுன்னு. இந்த கார்த்தினுடைய சட்டை லேசாக கொஞ்சம் கொஞ்சமாக கிழிஞ்சு சினிமாவில் ஸ்லோ மோஷன்லாம் இது அப்படியே தரைக்கு வர்றானுங்க. தரையில் வந்து அலுங்காமல் விழுகிறான். விழுந்ததுனால அடியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏற்கனவே தூக்கி வீசினதெல்லாம் மண்டையில் அடி, கோமாவில் இருக்கிறானுங்க. அப்புறம் தகவல் தெரிஞ்சு இவங்க தாயார் இல்லை உறவினர்கள்லாம் வந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்தி பலவாறு சிகிச்சை பண்ணி அம்மாட்ட நடையா நடந்து கோமாவில் இருந்தவன் கோமாவிலேருந்து மீண்டு வந்தானுங்க. அப்புறம் நடக்க ஆரம்பிச்சு எல்லாம் பண்ணா, ஆனால் பேச்சு வரல. மறுபடியும் அம்மாட்ட நடந்து பேச்சு வந்தது. இப்போ எல்லாம் பல மாதங்கள் போராடி 100க்கு 100 சரியாகி இப்போ வேலைக்கு போயிட்டுருக்கிறாங்க சக்திகளே. எப்படி பார்த்தீங்களா, வருமுன் காக்கும் தெய்வம் சொல்கிறது 9 பௌர்ணமி ஏமாந்துடாத கரெக்டாக வான்னு சொல்லி. ஆனால் விதி சதி செய்து நம்ம அதுக்கு பலிகடா ஆயிரம் இல்லைங்களா சக்தியில. அதனாலதான் அந்த முனிவர் சொல்லி வச்சார், ஏற்கனவே சொல்லி வச்சிருக்கிறார். உள்ளுணர்வும் பல்லுணர்வும் உன்னால் இல்லை கோளினாலே கோல் வழி செல்லுதலே எண்ணம் அப்படின்னு. நவகிரகங்கள் எப்படி நம்மளை இயக்கிறாங்களோ அப்படித்தான் புத்தி போகும். ஆனா அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி உண்டுன்னு அவரே சொல்றாரு. எப்படி? மனம் கோல் வழி செல்லாதிருக்கவும் ஒரு மார்க்கம் உண்டு. என்ன மார்க்கம்? சாக்த நெறி காட்டியபடி சக்தி ஆராதனை செய்தல் சாக்தமாகும், சாக்தனுக்கே இல்லை என்றும் திரேகதாக்கம் அப்படின்னு சொல்றாரு. சாக்த நெறி அப்படிங்கிறது என்ன? நம்ம அம்மா வாயிலிருந்து நம்மளுக்கு என்ன உத்தரவு வருதோ அதுதான் சாக்த நெறி. அதன்படி நம்ம நடந்தோம்னா நம்மளுக்கு எந்த கஷ்டமும் இல்லாம இருக்கலாம். ஆனா என்ன ஆகுது, விதிதானே ஜெயிக்குது, விதி வெளி போகும் மதி அப்படிங்கிற மாதிரி நம்ம ஏமாந்து வரோம். ஓம் சக்தி.